அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஆடி அமாவாசை 24/7/2025 ஒரு சூட்சமத்தை உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். ஆடி அமாவாசை அதிகாலை இந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே தீபம் ஏற்றினால் என்ன நன்மை நடக்கும் தெரியுமா? உங்கள் வீடு தேடி வரக்கூடிய உங்கள் முன்னோர்களின் மனம் குளிரும். உங்கள் முன்னோர்களின் அருளாசிகள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். அந்த அருளாசி கிடைத்து விட்டால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய காரிய தடைகள் நீங்கி, சண்டை சச்சரவுகள் நீங்கி, திருஷ்டி தோஷங்கள் அத்துணையும் நீங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு முழு வெற்றி கிடைக்கும். இந்த அற்புதமான தீபம் ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் கூட போதுமானது. எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு தகவல். ஆடி அமாவாசை உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய முறையான கடமைகளை தவறாமல் செய்துவிடுங்கள். அதர்வண வேத முறைப்படி அவர்கள் ஆத்மாவை சாந்தி செய்ய நீங்கள் விரும்பினா நாளை மாலை 5 மணி வரை அதற்காக பதிவுகள் நடைபெறுகின்றது. தர்ப்பண சடங்கு, ஆத்மசாந்தி சடங்கு அதர்வண வேத முறைப்படி நடைபெற உள்ளது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் ஆடி அமாவாசை எங்களது அறக்கட்டளை சுமார் 5001 பேருக்கு உணவு தானங்கள் செய்ய போகிறோம். இந்த புனிதமான உணவு தானத்துக்கு உதவி செய்யக்கூடிய குடும்பத்துக்கு முன்னோர்கள் அருளும் குலதெய்வத்தின் அருளும் கிடைக்கும். முடிஞ்சால் உதவி செய்யுங்க. டிஸ்பிளே எங்களது Google Pay, PhonePe number இருக்குது. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் தந்திருக்கேன். இந்த ஆடி அமாவாசைக்கு அன்னதானத்திற்கு உதவி செய்யக்கூடிய அத்துணை பேருக்கும் அரிசி பிரசாதம் வழங்கலான்னு முடிவெடுத்திருக்கோம். எனவே அன்னதான தொகை செலுத்திட்டு வாட்ஸ்அப்பில் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிட்டு உங்கள் முகவரி அனுப்புங்க. சரிங்களா? 24ஆம் தேதி அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5:30 மணிக்குள் உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு வெளியே இந்த தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு சிறிய தட்டில் ஏதேனும் ஒரு இலைகள், அது வாழை இலையோ வெற்றிலையோ அல்லது அரசிலையோ அதை எடுத்து சேகரித்து வச்சிருங்க. ஏதேனும் ஒரு இலைகளை பரப்பி அதற்கு மேலே ஒரு விளக்கு, அது மண் விளக்காக இருக்கட்டும். மண் விளக்கு கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றணும். ஒரு சிலர் தெற்கு திசை நோக்கி ஏற்றலாமான்னு கேட்பீங்க, அப்படி ஏற்ற வேண்டாம். கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றுங்க. அந்த விளக்குல நமது தயாரிப்பான மந்திர சக்தி வாய்ந்த தெய்வீக ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றலாம், அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்கள். சரிங்களா? இந்த தீபம் ஒரு அரை மணி நேரம் எரிந்தால் போதுமானது. அந்த குறிப்பிட்ட நேரத்தில் ஏதாவது ஒரு அரை மணி நேரம், அதன் பிறகு குளிர் வச்சுட்டு அந்த விளக்கு எடுத்து வச்சிடலாம். ஆடி அமாவாசை அனைவரும் இந்த தீபத்தை ஏற்றி முன்னோர்களின் அருளை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வெளிநாட்டு வாழ் சொந்தங்களை, உங்கள் நாட்டில் ஆடி அமாவாசை அதிகாலையில் இந்த நேரத்தில் தீபம் ஏற்றுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.